السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எவ்வாறு புரிதல் இருக்க வேண்டும், அந்த புரிதல் என்பது எவ்வாறு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. நீங்கள் ஆறுதல் பெறும் பொருட்டு உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறது, படைத்திருப்பதும், உங்களுக்கிடையே உவப்பையும் கிருபையையும் உண்டாக்கி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், சிரித்து உணரக்கூடிய சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். உண்மைதான் அன்பானவர்களே. அதாவது அல்லாஹு தாலா ஒரு கணவன் மனைவியை இணை செய்திருக்கின்றானேயானால் நம்மிலிருந்தே நம்முடைய துணைவியரை அல்லாஹு தாலா படைத்திருப்பது எதற்காக வேண்டி? ஒருவருக்கொருவர் உணர்ந்து புரிந்து நடந்து கொள்வதும், ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டிக் கொள்வதும், அவர்களுக்கு மத்தியிலே உண்டான ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவர்கள் சரி செய்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, கணவன் மனைவியை உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவியரை நாம் படைத்திருக்கிறோம், எதற்காக வேண்டி?
நீங்க நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், இவ்வாறு படைச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் கணவனை பற்றி மனைவி புரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத உணர்ந்து மனைவியர் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா சிலருடைய பிளவுகளுக்கும் பிரிவுக்கும் காரணம் வருகின்ற கணவனுடைய நிலை அறியாது சில விஷயங்களை தவறான முறையில் பேசுவதும் நடந்து கொள்வதும் அவர்களுக்கு மத்தியிலே சில மனவிலக்குகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மணமக்களினுடைய அந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு நிலைகளும் ஏற்படுவதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நாம் பார்க்கின்றோம். அதற்கு தான் சில விஷயங்களை நமக்கு வரலாற்று குறிப்பின் மூலமாக நமக்கு தர்றாங்க. ஒரு நாள் ஒரு ஏழை மனிதர் ஒருவர் தெருவின் ஓரத்தில் பேரிச்சம்பழம் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி நிழல் பகுதியை தேடி அலைஞ்சார். அந்த ஏழை பேரிச்சம்பழம் விற்கிறதுக்காக வேண்டி நிழலை தேடி அலைந்த பொழுது ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் இல்லத்தை தேர்வு செய்து வீட்டின் கதவை தட்டினார். ஜுபைர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டின் பக்கம் கொஞ்சம் நிழலா இருந்துச்சு, அந்த இடத்துல நம்ம கடை போடலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்களுடைய இல்லத்தை தட்டிய பொழுது கதவு திறக்கப்பட்டுச்சு. வீட்டிலிருந்து அவரது மனைவி என்ன செஞ்சாங்க, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கதவை திறந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் வீட்டின் முன்பாக கடை போட்டு வியாபாரம் செய்து கொள்கிறேன் என்று அந்த ஏழை மனிதர் என்ன செய்கிறாங்க, அனுமதி கேட்குறாங்க. அப்ப அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவரின் நிலையை அறிந்து சரி என்று சம்மதித்து சொல்றாங்க ஒரு விஷயத்த அவரிடம். தற்போது எனது கணவர் வெளியில போயிருக்கிறாங்க, வீட்டில் என்னுடைய கணவர் இல்லை, வெளியில போயிருக்கிறாங்க. அவர் வரும்போது என்னிடம் அனுமதி கோரியதை காட்டிக்கொள்ளாமல் புதிதாக அனுமதி கேட்பது போல என்ன செய்யுங்க, என்னிடத்துல நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாவனைகளையும் அந்த ஏழை மனிதருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்னுடைய கணவர் வரும் பொழுது என்னட்ட அனுமதி கேட்குற மாதிரி நீங்க கேளுங்க, நான் சில விஷயங்களை பேசுவேன், அவங்க அனுமதி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை அந்த ஏழை மனிதரிடத்துல அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. சிறிது நேரத்தில் கண்டிப்புடன் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு வந்த பொழுது, அவங்க ரொம்ப கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாங்க, அந்த வகையில கொஞ்சம் கண்டிப்புடன் அவங்களை என்ன செய்றாங்க, இந்த நிலையை பார்த்து வந்த பொழுது அந்த மனிதர் வந்து தங்கள் வீட்டின் முன்பு கடை போட்டு கொள்ளலாமா என்று அனுமதி கேட்டார். ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிலளிப்பதற்கு முன்பாக, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் அளிப்பதற்கு முன்பாக அவருடைய மனைவியான அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முந்திக் கொண்டு, மதீனாவில் உமக்கு வேறு வீடு கிடைக்கவில்லையா, ஜுபைரின் வீடுதான் கிடைத்ததா வியாபாரம் செய்யறதுக்கு என்று வேகமாக குரலை எழுப்பி பேசிய பொழுதுதான் இதை கேட்ட ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாறிவிட்டார்கள். கொஞ்சம் கண்டிப்புடன் இருந்தவங்க இந்த சொல்ல கேட்டு அப்படியே கொஞ்சம் மாறி, அஸ்மா, யா அஸ்மாவே, அவர் ஒரு ஏழை மனிதர், ஒரு முஸ்லிமான ஏழைக்கு அனுமதி கொடுக்க மாட்டாயா என்று கூறி அவருக்கு தானே அனுமதி கொடுத்தார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். கண்டிப்புடன் இருக்கக்கூடிய கணவரிடத்துல எப்படி நடக்கணுங்கிறத அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க, அவ்வாறு பேசியதன் காரணத்தினால் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஏழை மனிதருக்கு, ஏழை முஸ்லிமான அந்த மனிதருக்கு அனுமதி கொடுத்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு நகைச்சுவையாகவும் சற்று வியப்பாகவும் இருந்தாலும் கூட கணவனின் குணமறிந்து செயல்படும் மனைவிதான் புத்திசாலியாவாள் என்பதற்கு அழகிய உதாரணமாக இது இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அனுமதி கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு என்ன செஞ்சாங்க, கணவர் வந்தவொடனே கொஞ்சம் திட்டுற மாதிரி திட்டி என்ன செஞ்சாங்க, அந்த மனிதருக்கு அனுமதி வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, வீட்டிற்கு வரக்கூடிய கணவர் எந்த நிலையில் இருக்கின்றார், கோபமாக இருக்கின்றாரா அல்லது துக்கத்துடன் இருக்கின்றாரா, கவலையுடன் இருக்கின்றாரா, மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றாரா என்கின்ற நிலை அறிந்து அந்த கணவருக்கு தோதுவாக தன்னுடைய மனைவி தன்னுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்கின்ற பொழுதுதான் அங்கே இல்லற வாழ்க்கை இனிதாகும் அப்படிங்கிறத நமக்கு இப்படிப்பட்ட வரலாற்று குறிப்புகளும் இறைமறை வசனமும் நமக்கு அழகிய உபதேசமாக கற்றுத்தரப்படுகின்றது அன்பானவர்களே. ஏன்னா இந்த உலகத்தில் இப்பொழுது உள்ள சூழ்நிலைகளில் எப்படியெல்லாமோ பலவிதமான பிரச்சனைகள், சின்ன சின்ன வார்த்தைகளிலும் கூட பல பிரச்சனைகள் ஏற்பட்டு பல பிளவுகள், பிரிவுகள், மனவிலக்குகள் எல்லாம் ஏற்படுகின்றது. இதற்கெல்லாம் காரணம் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய சில வழிமுறைகளை நாம் பின்பற்றாது செயல்படுவதினால் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதனால தான் அல்லாஹு தாலா சொல்றான், உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவியை படைத்திருப்பது நீங்கள் இன்பம் பெறும் பொருட்டு, ஆறுதல் பெறும் பொருட்டு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், கணவன் மனைவியாக உங்களை நாம படைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கணவன் மனைவி என்ற புரிதல் சரியான முறையில் அமைய பெற்று நம்முடைய வாழ்க்கை இன்பகரமாக அமைவதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா எல்லா நிலையிலும் கிருபை செய்து தம்முடைய மனைவி எந்த நிலையிலும் கணவனை கோபித்து கொள்ளாமல் புரிந்து நடக்கக்கூடிய நல்ல ஒரு மனைவியாகவும், அதே போன்று கணவனும் மனைவியினுடைய நிலை அறிந்து சரியான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அதன் மூலமாக பல இன்பங்களையும் அல்லாஹு தாலா இவ்வுலகிலும் தந்து நாளை மறுமையிலும் அந்த கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர்களை விரும்பி நாளை மறுமையிலும் யா அல்லாஹ் எங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பாயாக, ஒன்றாக வாழச் செய்வாயாக என்று போற்றும் அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா நாளை மறுமையிலும் இம்மையிலும் இன்பகரமானதாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.